christ வில் பிரியமான புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு செல்வங்களே, இன்று தாயாம் திருச்சபை நினைவு கூறும் புனிதர் புனித லாரன்ஸ். இவர் ஒரு திருத்துண திருத்தொண்டராக பணியாற்றியவர். திருத்தொண்டராக பணியாற்றியவர் புனித நிலைக்கு எப்படி உயர்ந்தார்? பொதுநிலையினர், அதிலிருந்து குருவாக உருவாக வேண்டுமென்றால் வந்து சேர்ந்து குருமடத்திலே படிப்பு, குருத்துவத்திலே முழுமை பெற மூன்று படிநிலைகள். அப்படி முதலாவது படிநிலைதான் திருத்தொண்டர் பட்டம், குறுக்கு பட்டை போட்டு ஜெபிக்கிறது, பிளஸ் பண்ணுறது. அதற்கடுத்து குருவாக திருநிலைப்படுத்தப்படுதல், அப்புறம் ஆயராக திருநிலைப்படுத்தப்படுதல், குருத்துவத்தின் முழுமை என்று சொல்வார்கள். நாம் பார்ப்பதெல்லாம், வியப்பதெல்லாம், எதிர்பார்ப்பதெல்லாம் ஆயர், குருத்துவத்திலே முழுமை பெற்றவர், அவருடைய ஆசீர்வாதம் மறுப்பதற்கில்லை. ஆனால் சாதாரண ஒரு திருத்தொண்டராக குருத்துவத்தின் முதல் படியை அடைந்தவர் எப்படி ஒரு புனிதரானார்? தொடக்கத்தில் அருட்தந்தை அவர்கள் முன்னுரையில் அவருடைய விசுவாசத்தை, ஆழமான அழுத்தமான உண்மையான விசுவாசத்தை எடுத்து சொன்னார். அவருடைய விசுவாசம் கடவுள் மீது கொண்டிருந்த பற்றுறுதி அவரை புனித நிலைக்கு உயர்த்தியது. அது நிமித்தம்தான் அவருடைய உயிரையும் கொடுக்க முடிந்தது. ஆம், என்னுடைய தொண்டர் நான் இருக்கும் இடத்தில் இருப்பார். இந்த உலகத்தை சார்ந்த செயல்பாடுகள் அல்ல, இந்த உலகத்தை சார்ந்த விழுமியங்கள் அல்ல, இந்த உலகத்தை சார்ந்த அறச்செயல்கள் அல்ல, மாறாக கடவுள் வார்த்தையான அந்த வார்த்தையின் வெளிச்சத்தில, ஒளியில, வல்லமையில விதையாக, அறச்செயல்களாக, விழுமியங்களாக, ஜபங்களாக, உழைப்பாக, உழைப்பிலே உறுதியாக, விசுவாசத்திலும் உறுதியாக நின்று சான்று பகரக்கூடிய நிகழ்வுகள்தான். ஆம், அவைகள்தான் நம்மை இவ்வுலக வாழ்வை பொறுத்தல்ல மறுஉலக வாழ்விற்கும் நிலை வாழ்விற்கும் கடவுளோடு கொண்டுள்ள உறவிலே நாம் சிக்கன பிடித்து கொண்டு நிலைத்து நின்று நிலை வாழ்விலே சங்கமிப்பதற்கும் உதவி செய்பவன. நல்ல பண்புகள், நல்ல விழுமியங்கள் இருக்கின்றனவா? நல்ல அறச்செயல்கள் இருக்கின்றனவா? விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவும் கொடுப்பது யதார்த்தம்தான். அந்த விதைக்கப்படுகின்ற விதையானது மண்ணிலே விழுந்து மடிய வேண்டும், உருமாற வேண்டும். ஆம், அது உருவிழந்து ஆனால் வலுவோடு மாற்றுரு பெறுகின்றது.
முளைத்து துளிர்விடுகின்றது. ஆக முளைக்க வேண்டும், துளிர்விட வேண்டும், நிலைக்க வேண்டும், நிலை வாழ்விலே பங்கேற்க வேண்டும். அந்த புனித வாழ்விலே, மோட்ச வாழ்விலே திருத்தொண்டர் லாரன்ஸ் லாரன்ஸை போல, புனித லாரன்ஸை போல நாமும் நிலை வாழ்விலே பங்கு பெற வேண்டும் என்றால் கோதுமை மணியைப் போல, விதையைப் போல மண்ணிலே விழுந்து மாற்றுரு பெற வேண்டும். ஆக இறப்பு என்பதை, துன்பம் என்பதை, துயரம் என்பதை, வேதனை என்பதை, பிரச்சனை என்பதை, கஷ்டம் என்பதை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதன் வழியாகத்தான் மீட்பு, அதன் வழியாகத்தான் வாழ்வு. அதைத்தான் படைத்தாளும் பரம்பொருள் நற்கருணை நாதர் இயேசு கல்வாரியிலே நமக்கு கற்றுக் கொடுத்தார். புனித வெள்ளி இருந்தால்தான் உயிர்ப்பு ஞாயிறு. christ வில் பிரியமானவர்களே, இவற்றையெல்லாம் தியானிக்கின்ற போது அவர் செய்த, திருத்தொண்டர் செய்த, புனித புனித லாரன்ஸ் செய்த புதுமை என்ன, அல்லது எப்படி அவர் விசுவாசத்தை சான்று பகர்ந்தார் என்று சிந்தனையோடு வாசிக்கின்ற போது பல நிகழ்வுகளை சொல்லலாம். ஒரு நிகழ்வுகள் ஒரு நிகழ்வு, அவர் திருத்தொண்டராக பணியாற்றி கொண்டிருந்த போது திருத்தந்தைக்கு உதவியாக இருந்தார். வேத கலாபனை, கிறிஸ்தவ மக்களை கொன்றளிக்க, கிறிஸ்துவத்தை கொன்றளிக்க பலரும் திட்டமிட்டு செயல்பட்டார்கள். ஏன்? திருத்தந்தையும் நிந்திக்க வேண்டும், கொல்ல வேண்டும் என்று. அந்த வரிசையிலே இவரும் இவரை பார்த்து கேட்குறாங்க, பாரு திருத்தந்தையே கொல்ல போறோம், கொல்றோம், ஆ கிறிஸ்தவரை கொல்றோம், நீ உனக்கு எல்லாம் தெரியும், நீ என்ன பண்ற, அங்க போப்பாண்டவர்கிட்ட திருத்தந்தைகிட்ட ஏதாவது பணம் காசு நகை என்னென்ன செல்வம்லாம் இருக்கோ அதெல்லாம் கொடு, இந்த உலக செல்வம்லாம் கொடு, உயிரோட விட்டுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திருச்சபையினுடைய செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா? ஆமா, குடு குடு குடு, வாங்க வாங்க தர்றேன். அழைத்து செல்லுகின்றார். ஏழைகள், எளியவர்கள், நோயாளிகள், கைவிடப்பட்டவர்கள், இவர்கள்தான் திருச்சபையின் சொத்துக்கள், செல்வங்கள். இதைத்தான் அன்றைய திருத்தந்தை இன்றைய புனிதர் புனித இரண்டாம் ஜான்பால் சொல்லுவார். Church is a hospital, church is a hospital. அது ஒரு மருத்துவமனை. மருத்துவர் நோய் உற்றவனுக்குத்தான், நோய் அற்றவனுக்கல்ல. அப்படியாக நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய அருளை வல்லமையை பெற வாய்ப்பு பெற்றவர்கள், மருத்துவம் பெற வாய்ப்பு பெற்றவர்கள், அவருடைய விழுமியங்களை பெற்று வெளிப்படுத்த வாய்ப்பு பெற்றவர்கள். christ வில் பிரியமானவர்களே, அப்படி என்ன விழுமியங்கள், அப்படி என்ன அறச்செயல்கள்? யதார்த்தமாக சமீப காலத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று எல்லோரையும் உலகளாவிய விதத்திலே ஆட்டி படைத்ததை மறுக்க முடியாது. நான் இப்போது சொல்லப்போகின்ற அந்த நிகழ்வையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்னவென்றால், கொரோனா நோயினால் பீடிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகின்றார், மருத்துவம் கொடுக்கப்படுகின்றது, பிழைத்து கொள்ளுகின்றார். அவர் டிஸ்சார்ஜ் ஆகும்போது அவருக்கு பில்லு கொடுக்குறாங்க. மருந்து மாத்திரை மற்றதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை. ஆக்சிஜன் ஆக்சிஜன் தூய்மையான காற்று கொடுத்ததற்கு இவ்வளவு பணம்னு கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அவர் அழுதார், கண்ணீர் சொரிந்தார். என்ன கேட்டாங்களாம், உங்களுக்கு மருத்துவம் செஞ்சோம், நீங்கள் பொழைச்சிக்கிட்டீங்க, சந்தோஷமாக காசு கட்டினானா ஏன் அழுகுறியன்னு. அவர் சொன்னாராம், இந்த ஒரு சில வாரங்களில் இந்த தூய்மையான காற்றை கொடுத்ததற்கு இத்தனை டாலர் அப்படின்னா, இவ்வளோ பணம்னா, நான் வாழ்க்கை ஃபுல்லாக இந்த ஆக்சிஜனை சுவாசிச்சிருக்கேனே, அப்போ நான் எவ்வளவு பெரிய கடனாளி, எவ்வளவு நான் கொடுக்க வேண்டியது இருக்கு. அவற்றையெல்லாம் கடவுள் என் மீது கொண்டிருக்கின்ற அன்பினால், பாசத்தினால், நம்பிக்கையினால் கொடுத்திருக்கின்றாரு. அவருடைய அன்பு அளப்பெரியது. என்னை வாழ வைத்தவர், என்னை பிழைக்க வைத்தவர். ஆம், ஒரு சில வாரங்களுக்கு இவ்வளவு என்றால் என் வாழ்நாள் முழுவதும் நான் சுவாசித்த காற்றுக்கு என்ன கைமாறு கொடுப்பேன்? அதைத்தான் முதல் வாசகத்திற்கு பின் வாசிக்கப்பட்ட பாடப்பட்ட அந்த பதிலுரை பாடலில் இப்படி கேட்டோம். என்ன? கடன் கொடுப்பவன் கடன் கொடுப்பவன் நன்மை அடைவார். ஆக நாம் எல்லோருக்கும் நம்மால் முடிந்த அளவு என்னென்ன உதவிகள் செய்கின்றோமோ அவையெல்லாம் நமக்கு ஆசீர்வாதங்களாக கிடைக்கும். christ வில் பிரியமானவர்களே, ஆக இன்றைய புனிதர் பணத்தையோ தங்கத்தையோ இந்த உலகம் சார்ந்த செல்வத்தையோ அவர் செல்வமாக அந்த எதிரிகளிடம் சொல்லவில்லை. மாறாக கைவிடப்பட்டவர்கள், கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய ஆசீர்வாதம் தேவைப்பட்டவர்கள் தான் திருச்சபையின் சொத்துக்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஆனால் அந்த எதிரிகளுக்கு அதை ஏற்க முடியுமா? அவன் தேடியது வேறு, கொடுக்கப்பட்டது வேறு. பல நேரங்களில் நாமும் அப்படித்தான். சாதாரண குடும்பத்தில் எடுத்துங்க, இன்று யதார்த்தம் இந்த சமூக தொடர்பு சாதனங்களால் உறவு நிலைகள் பல நிலைகளிலே சிதைக்கப்படுகின்றன. படிக்கின்ற குழந்தை செல்வங்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், இன்னும் குடும்பத்தார், பெரியவர்கள், எத்தனை பேர் என்னை பெற்று வளர்த்த தாய்க்கு தந்தைக்கு நான் இவர்களெல்லாம் செய்ய வேண்டும். சாதாரண சீரியலில் பார்த்தாலும் சரி, டிவியில் பேச்சுவார்த்தையில் பார்த்தாலும் சரி, ரொம்ப ரேர். அப்பா அம்மா நான் அந்த மகனை அந்த மகளை கருவாக சுமந்ததிலிருந்து இவ்வளவு கண் விழித்தேன், இவ்வளவு செலவு செய்தேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இப்படி படிக்க வைத்தேன், இப்படி திருமணம் செய்து வைத்தேன், அவனுக்கு வீடு சம்பாதித்து கொடு. அது திரும்ப திரும்ப சொல்ற பெற்றோருடைய எண்ணிக்கை சொற்பம், குறைவு. சொல்லுவாங்க, செய்யலைன்னா சொல்லுவாங்க, அவ்வளவுலாம் செஞ்சேன்னா. ஆனால் அந்த ரேஷியோ, அதாவது பிள்ளைகளுடைய கருத்தை இங்குள்ள ஒவ்வொருவரும் மனதை தொட்டு பார்த்துக்க வேண்டும். எங்க அப்பாவுக்கு எல்லாம் தான் செஞ்சுட்டேன், இன்னும் என்ன செய்யணுமா? எங்க அம்மாவுக்கு எல்லாம் தான் செஞ்சேன், இன்னும் என்ன செய்யணுமா? என் குடும்பத்தை பார்க்க வேண்டியது இல்லையா? இந்த நிலையில் புனித லாரன்ஸ் நமக்கு என்ன சொல்லுகின்றார்? இந்த நிலையில் கடவுளுடைய வார்த்தை விதையாக விளைந்து என்ன அறச்செயல்கள், என்ன விழுமியங்கள் நம்மிலே வெளிப்படுகின்றன, நிலைவாழ்வுக்கு இட்டுச் செல்கின்றன. அவர் எப்படி சொன்னார்? ஒரு சில வாரங்களுக்கு இவ்வளவு காசுன்னா வாழ்நாள் ஃபுல்லா சுவாசித்தேனே, அப்படி என்றால் இந்த பெற்றோர்கள் பெரியவர்களுக்கு நாம் பட்ட கடனை தீர்க்க முடியுமா? அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அவர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைய முடிந்த அளவு நன்மை செய்கின்ற போது, பராமரிக்கின்ற போது நிச்சயமாக நாமும் கூட நிலை வாழ்வுக்கு தகுதி பெறுகின்ற என்ற சிந்தனையோடு தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமீன்.